கடகராசி நண்பர்களுக்கு நரகத்திலேருந்து இப்போ தான் வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க உங்களை. இவ்வளோ நாள் 2.5 வருஷம் நரகத்தில் கொம்பி பாக்கம் பல பல பிரச்சனைகளில் வந்து உங்களை வச்சு டீப் ஃப்ரை நடந்திருக்கும்.
கும்பி.
கடகத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கு அவமானங்கள், பல பேருக்கு ஹெல்த்து, பல பேருக்கு வீட்டில் பெரியவங்க நிறைய இஷ்யூஸ், டிக்கெட்லாம் வாங்கியிருப்பாங்க. பட் இப்போ டைம் பீரியட் வந்து ரொம்ப சாதகமாக இருக்குன்னே சொல்லலாம். எந்த இடத்துலையுமே, அதாவது லக்னம் 5 9 அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மம், இந்த திரிகோணத்தில் எங்கே போய் சனி உக்காந்தாலும் சுபிக்ஷமாக இருக்கும் வீடு. 9ஆம் இடம்னா அப்பா, 9ஆம் இடம்னா முன்னோர்கள், 9ஆம் இடம்னா கோர்ட்டு, ஜட்ஜ்மெண்ட்டு, அத்தனை பேரும் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. இவ்வளோ நாள் யாரெல்லாம் இல்லையோ அதெல்லாம் நடக்கும், அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆனால் என்ன, கடகத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அடுத்த 2.5 வருஷம் கிட்டத்தட்ட காவி வேஷ்டி கட்டின மாதிரி கோவில் கோவிலாக போவாங்க. லாஸ்ட் 2.5 வருஷம் கோவில்னா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிலைமை இப்போ அப்படியே அந்த எப்படின்னா ரெமோ எப்படி அந்நியனா மாறுவாங்களோ அந்த மாதிரி கடகராசி நண்பர்கள் அப்படியே மாறுறதை கண்கூட பார்க்கலாம்.
அந்நியன மாறும்.
9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு சனி போய் உட்காரும் பொழுது உங்களுடைய லைஃப்பில் நடக்காத நல்ல விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். நான் வந்து 75 கிட்ஸு சார், கல்யாணமே ஆகலைன்னா சூப்பராக கல்யாணம் ஆகும்.
75, 90 கிட்ஸ் 75 போயிட்டீங்களே.
ஏன் 70 கிட்ஸ் கூட நடக்கும். அதனால் கண்டிப்பாக நடக்கும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் லைஃப்பில் ரொம்ப நாளாக ஒரு சின்ன சின்ன ஆசைகளை கூட நிறைவேறாமல் ரொம்ப கஷ்டப்படுறது. சிம்பிளான ஆசையாக இருக்கும். நைட் நேரம் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும், நல்ல ஒரு லாங் டிரைவ் போகணும், எங்கே போனாலும் சரி இங்கே இடிச்சிரும் அங்கே பிடிச்சிரும், பார்த்து போங்க, டயர் வெடிச்சிரும், லாஸ்ட்டு 2.5 வருஷம் இதையே சொல்லி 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 அவனுக்கு மன உளைச்சல் ஆயிருக்கும். அதனால் அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சுது. இது மேலே துவாரம் வந்து ஸ்வர்க்க வாசல் ஓப்பன் ஆகிடுது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.